வணக்கம் நண்பர்களே. தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் கரூரில் நடத்திய தேர்தல் பரப்புரையில் முப்பத்தி ஒன்பது உயிர்களை இழந்திருக்கின்றோம். முப்பத்தி ஒன்பது உயிர்களை இழந்த அந்த குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மிகப்பெரிய பேரிழப்பு. ஒவ்வொரு அரசியல் பரப்புரையின் போதும் ஒவ்வொரு தேர்தல் பரப்புரையின் போதும் மக்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த சம்பவம் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறது. நண்பர்களே, தவெக தலைவர் விஜய் அவர்கள் பல மேடைகளில் கூறியிருக்கின்றார், குழந்தைகளை அழைத்து கொண்டு வராதீர்கள், கர்ப்பிணி பெண்கள் வராதீர்கள், முதியவர்கள் வராதீர்கள் என்று. தலைவர்களாக இருப்பவர்கள் அறிவுரைகளை மட்டுமே கூற முடியும். அதை கடைபிடிக்க வேண்டியது நாமும் அல்லவா? கடைபிடிக்க தவறிய நாமும் இந்த குற்றத்திற்கு பொறுப்பேற்றே ஆக வேண்டும். மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடும் அந்த இடத்திற்கு தேவையான பாதுகாப்பை அரசாங்கமும் காவல்துறையும் ஏற்படுத்தி தந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் விஜய் அவர்கள் பரப்புரைக்கு வரும்பொழுதெல்லாம் கூட்டம் அதிகரித்து கொண்டே இருப்பதை நாம் எல்லா பரப்புரையிலும் வீடியோக்களிலும் பார்த்திருப்போம். அப்படி நாமக்கல்லிற்கும் கரூருக்கும் வரும்பொழுது எண்ணிலடங்காத கூட்டத்தை காணவே செய்தோம். காவல்துறை என்ன செய்திருக்க வேண்டும்? கட்டிலடங்காத கூட்டம் வந்து கொண்டே இருக்கிறார்கள், நிச்சயமாக ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடும், அதற்கு முன் நாம் ஏதாவது ஒரு முயற்சியை எடுப்போம், இந்த கூட்டத்தை சற்றாவது கலைத்து பெரும் கூட்டம் கூடாமல் பாதுகாத்து கொள்வோம் என்ற கோணத்தில் ஏதாவது முயற்சி செய்தார்களா என்றால் அப்படி எந்த முயற்சியும் செய்யவில்லை என்றே தெரிய வருகிறது. நண்பர்களே, சில சில சின்ன சின்ன அரசியல் கூட்ட நிகழ்வுகளில் பெரும் துயரங்கள் நிகழாமல் இருப்பதற்கு எத்தனையோ கட்டுப்பாடுகளை விதிக்கும் இந்த அரசாங்கம் விஜய் அவர்களுடைய தேர்தல் பரப்புரைக்கும் விதித்திருக்கிறது. சற்று அதிகமாகவே கடினமாகவே அந்த கட்டுப்பாடுகளை விதித்திருப்பதாக பல மீடியாக்களில் நாம் அவர் பேசியதையும் மக்கள் பேசியதையும் பார்த்திருக்கின்றோம். இருந்தாலும் இந்த உயிரிழப்பானது மிகப்பெரிய வலியை நமக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். விஜய் அவர்கள் மட்டுமல்லாமல் எந்த அரசியல்வாதிகள் தங்களது தேர்தல் பரப்புரைக்காக கூட்டத்தை கூட்டினாலும் மக்கள் முதலில் மிக ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வாக்கு செலுத்தும் மிக உன்னதமான மனிதர்கள். நீங்கள் கூட்டம் கூட்டமாக கூடி உங்களுடைய தகுதியை மரியாதையை இழந்து கொள்ளாதீர்கள். திரு விஜய் அவர்களாக இருக்கட்டும் அல்லது மற்ற அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், சுயமரியாதையை இழந்து எதற்காக ஓடுகிறீர்கள்? எதற்காக உங்கள் உயிரை துச்சமென மதித்து அந்த கூட்டத்தோடு கூட்டத்தில் நின்று தங்கள் உயிரை பலியாக்கிக் கொள்கிறீர்கள்? எவ்வளவு வேதனையாக இருக்கிறது, எவ்வளவு வலியோடு இருக்கிறது. எல்லா மனிதர்களும் இன்று தூக்கம் வராமல் நிம்மதியை தொலைத்து யாரை குறை சொல்வது, யார் மேல் பழியை சுமத்துவது என்று அல்லலாடி கொண்டிருக்கும் நிலைமையை தந்துவிட்டார்கள். இந்த கூட்டத்தில் உயிரிழந்த அந்த சகோதர சகோதரிகள், சிறு பிள்ளைகள், குழந்தைகள், சிறுவர் சிறுமியர்கள் என்று முப்பத்தி ஒன்பது உயிர்களை இழந்த அந்த குடும்பத்தாருக்கு மீண்டும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்கள், நிறைய விஷயங்களில் சகோதர சகோதரிகள், குறிப்பாக பெண்மணிகள் மிக கவனமாக இருங்கள். எந்தவித அரசியல் கூட்டத்திற்கு நீங்கள் பங்கேற்க சென்றாலும் முதலில் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு முன் அடியை எடுத்து வையுங்கள். அந்த கூட்டத்தில் தண்ணீர் வசதி, காவல்துறை வசதி, இட வசதி இதையெல்லாம் இருந்தால் மட்டும் நீங்கள் அங்கு பயணிக்கலாம். ஏதோ ஆர்வ கோளாறில் நடிகர்கள் வருகிறார்கள் அல்லது அரசியல் தலைவர்கள் வருகிறார்கள் என்று உங்கள் குழந்தைகளோடு செல்கின்றீர்கள். இன்று ஒரு தாயும் இழந்திருக்கிறார், ஒரு குழந்தையும் இழந்திருக்கிறது. இந்த இறப்புகளை பார்க்கும் பொழுது மனம் வேதனையாக இருக்கிறது. குற்றத்தை யார் மீது வேண்டுமானாலும் சுமத்தலாம். ஆனால் நமது பதிவு இப்பொழுது அதுவல்ல. இறந்த குடும்பங்களுக்கு அனுதாபங்களை தெரிவிக்கின்றோம், ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிக்கின்றோம். அதை தவிர நம்மால் என்ன செய்ய இயலுகிறது? நாம் சரியாக இருந்திருந்தால் இத்தனை உயிர்களை இழந்திருப்போமா? நாம் தெளிவாக இருந்திருந்தால் இத்தனை உயிர்களை பலி கொடுத்திருப்போமா? குழந்தைகளை தூக்கி கொண்டு செல்லும் மனநிலைக்கு ஏன் தள்ளப்படுகிறீர்கள்? சரி, அரசியல் தலைவர்கள் ஒவ்வொரு முறையும் கூட்டம் அதிகரிக்கிறதே, அடுத்த முறை ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்பதில் என்ன முன்னேற்பாடாக இந்த கூட்டங்களை கலைப்பதற்கோ அல்லது குறைப்பதற்கோ இல்லது அந்த கூட்ட நெரிசல்களிலிருந்து மக்கள் எந்தவித ஆபத்திலும் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன விதமான வழிமுறைகளை கையாண்டுள்ளார்கள்? அதுவும் இல்லை. விஜய் அவர்கள் மட்டுமல்ல, மற்ற தலைவர்களும் இதே நிலைதான். இழப்பு வந்த பிறகுதான் ஒவ்வொரு முறையும் மற்றவர்கள் பேசுவார்கள், மீடியாக்கள் பேசும், அரசு மந்திரிகள், அரசு அதிகாரிகள், இப்படி எண்ணற்ற சமூக ஆர்வலர்கள் முதல் எல்லோரும் பேசத் தொடங்குவார்கள். ஒவ்வொரு முறையும் இதுதான். ஒவ்வொரு இடத்திலும் இழப்பு நிகழ்ந்த பின்பே அதற்கான அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்ல வேண்டியிருக்கிறது. வருமுன் காப்போம் என்பது போல் இந்த அரசியல் நிகழ்வுகளிலும் சில முடிவான கட்டுக்கோப்பான கட்டுத்திட்டான வரையறைகளை வகுத்து அதை பின்பற்ற வேண்டும். அதை பின்பற்றாத எந்த அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் அதற்கு அவர்களுக்கு தண்டனை வழங்குங்கள், அவர்களை தண்டியுங்கள். மக்களுக்கும் சில அறிவுரைகளை தேர்தல் துவங்குவதற்கு முன்பே அரசாங்கமானது விழிப்புணர்வை தர வேண்டும். எப்படி தேர்தல் பிரச்சாரத்திற்கு விழிப்புணர்வை கொடுத்து மக்களிடம் வந்து வாக்கு கேட்கின்றார்களோ அதுபோல வாக்கு கேட்பதற்கு முன் தேர்தல் அதிகாரிகள் மக்களுக்கு சில தெளிவான விஷயங்களை எடுத்து கூறுவதை கடமையாக கொள்ள வேண்டும். எல்லோரும் பாமர மக்கள் தானே. படித்தவர்களே முட்டாளாக இருக்கும் பொழுது படிப்பறிவில்லாத மக்கள், பாமர மக்கள் என்ன செய்வார்கள்? ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கருத்துக்களை, நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி, வாக்கு மட்டுமே உங்கள் கடமை, அந்த வாக்குவை பதிவு செய்வது மட்டுமே உங்கள் கடமை. மற்றபடி இந்த பிரச்சார கூட்டங்களுக்கோ அரசியல்வாதிகள் அழைக்கும் தேர்தல் பிரச்சாரத்திற்கோ கட்டாயம் செல்ல வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை என்பதை உணர்த்துங்கள். மக்களாகிய நீங்களும் உணருங்கள். உங்கள் உயிரை துச்சமென மதித்து உங்கள் குழந்தைகளோடு எந்தவித கூட்டத்திலும் பங்கு பெறாமல் இருக்க முயலுங்கள். ஒரு வாக்கை நல்ல தலைவர்களுக்கு பதிவு செய்ய தயங்காதீர்கள். நல்ல தேர்தல் அரசியல் தலைவர்களை தேர்தலில் தேர்ந்தெடுக்க தயங்காதீர்கள். நிறைய புது தலைவர்கள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். நிச்சயம் அந்த புது தலைவர்களுக்கும் ஒரு வழியை கொடுக்க முயற்சி செய்யுங்கள். நடந்த தவறுக்கு விஜய் அவர்கள் பொறுப்பேற்று கொண்டாலும் இறந்த அந்த குடும்பத்தாருக்கு இருபது லட்சம் ரூபாயை அளிப்பதாக அண்மையில் செய்தியை வெளிவந்திருக்கிறது. அது சற்று ஆறுதலை தந்தாலும் இழந்த உயிர்கள் உயிர்கள்தான், அதை மீட்டெடுக்க இயலாது என்பதை தெரிந்து கொண்டு மீண்டும் இது போன்ற துக்க துயர சம்பவங்களில் மாட்டிக்கொள்ளாமல் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நல்ல அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுக்க தயங்க வேண்டாம், புதிய தலைவர்களுக்கும் வழியை கொடுங்கள் என்று கூறிக்கொண்டு மிக அழகாக மிக தெளிவாக தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் தனது தேர்தல் பரப்புரையை அழகாகவே அரங்கேற்றி கொண்டு வந்திருந்தார். அந்த நிகழ்வினை நாமும் பார்த்து கொண்டுதான் இருந்தோம். மக்கள் கூட்டம் கூட்டமாக கூட தொடங்கிவிட்டனர். எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு கூட்டம் ஒரு அரசியல் தலைவருக்கு கூடுகிறது என்றால் அது விஜய் அவர்களுக்கு என்றுதான் கூற வேண்டும். எண்ணற்ற மக்கள் லட்சக்கணக்கில் கூட்டம் கூடியதை நாம் கண்டோம், வியந்தோம். மற்ற பெரும் தலைவர்கள் வியக்கும் அளவிற்கு கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்று மற்றவர்களும் வியக்கும் அந்த மாய வித்தையை எம்ஜிஆர் அவர்கள் எப்படி தந்தாரோ அதுபோல விஜய் அவர்களும் தந்து கொண்டு இருந்ததை காணவே செய்தோம். அப்படி ஒரு சில இடங்களில் தன்னுடைய தேர்தல் பரப்புரையை அழகாக நடத்தி வந்த விஜய் அவர்கள் நாமக்கல்லை முடித்துவிட்டு கரூருக்கு வந்தார். கரூரில் இப்படி ஒரு துயரச் சம்பவம் நிகழும் என்று நினைத்திருக்கவே மாட்டார். இருந்தாலும் விஜய் அவர்களே, மனம் சோர்ந்து விடாதீர்கள், மனம் தளர்ந்து விடாதீர்கள். நிச்சயமாக இங்கு எண்ணற்ற மக்கள் புதிய தலைவர்களை எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒருவேளை அந்த எண்ணங்கள் அந்த மாற்றங்கள் தருவதை நீங்களாக இருக்கக்கூடும் என்று நினைக்கும் அந்த மக்களுக்கு நிச்சயமாக நீங்கள் ஒரு தலைவராக இருந்து ஒரு புதிய ஒரு ஆட்சியை தர முன்வாருங்கள் என்று இந்த நேரத்தில் பதிவிடவே செய்கின்றோம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.